தினமும் காலை ஏழு மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் தண்டோரா உள்ளூர் நிகழ்ச்சிகளும் முக்கிய நிகழ்ச்சிகளும் வாசகர்கள் பங்களிக்கும் செய்திகளும் ஒளிபரப்பாகும்.
ம் ம் சிவகிரியிலிருந்து
டி தாமோதரன்,
ஈரோட்டிலிருந்து
கே முருகபூபதி.
ஓகே, இன்னைக்கு செய்தி ஆரம்பிக்கலாம்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல கவுண்டம்பாளையம் சிவகிரி பக்கத்துல
ஆ ம் ஆமாங்க ஆமாங்க
அழகு நாச்சியம்மன் திருக்கோயில்
ஆமாங்க, பிரம்மாண்டமான விழா
விழா, பொங்கல் விழா. நேற்று காலையில பத்து மணிக்கு தீர்த்தம் எடுக்க கொடுமுடி போனாங்க.
ம் ஆமா ஆமா ஆ மகளிர் எல்லாம் எல்லா எல்லாருமே வா.
மகளிர் எல்லாம் எல்லாருமே எல்லாருமே எல்லாருமே
ஓ ஆ ஆ ஆ வாங்கணும் உண்டா?
ஆ வாகனம் வாகனம் உண்டு.
ம் ம்
டெம்போல போயிட்டு வந்தாங்க. போயிட்டு ஒரு மணிக்கு வந்து தீர்த்தம் கொண்டாந்தாங்க.
சரி.
தீர்த்தம் கொண்டாந்து சிவகிரியில் இருக்கிற பாலவிநாயகர் கோயிலில் தீர்த்தம் இறக்கி வச்சாங்க.
ஆ ஆ ஆ
மா மாலை ஐந்து மணிக்கு தீர்த்த குட ஊர்வலம் நடந்தது.
ஆ ஆ எப்படி ஊர் எந்த வழியா போச்சு?
பால பால விநாயகர் கோயிலில் புறப்பட்டு இப்போ பேருந்து நிலையம் வழியா காமாட்சி கோயில் வரைக்கும் வந்து அங்கிருந்து தொடர்ந்து பழைய பேருந்து நிலையம் வழியா கவுண்டம்பாளையம் வரைக்கும் தீர்த்த குட ஊர்வலம் வந்தது.
ம் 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 அபாரம். ஆ
சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீர்த்தங்கள் வந்தாங்க.
அட்டேங்கப்பா. ஆ
அப்புறம் பால் குடம்
ஆ
எல்லாம் கொண்டு வந்தாங்க. இரவு ஏழு மணிக்கு சாமிக்கு தீர்த்த அபிஷேகம் நடந்தது.
ஆ
ஏழு மணிக்கு மேல அபிஷேகம், அலங்காரம்,
பூஜையெல்லாம்
பூஜை எல்லாம் நடந்தது.
ம்
அழகுநாச்சியம்மன் வந்து சிறப்பான முறையில் அலங்காரம் பண்ணாங்க.
அபாரம் அபாரம். ம்
அபிஷேக ஆராதனை சிறப்பாக இருந்தது பொங்கல்.
அது சரி அது சரி.
இன்னைக்கு வந்து பொங்கல் விழா.
அபாரம். ஆ ஆ ஆ ம்
நேற்று தீர்த்த குடம், இன்னைக்கு மதியம் வந்து மாவிளக்கு பூஜை.
இதுதான் முக்கியமான விழா. ம்
ஆமா, அனைவரும் கலந்துக்கணும்னு சொல்லி கோயில் சார்பில் கேட்கறாங்க.
நன்றி நன்றி. சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
சிவகிரி நேயர்கள் அனைவரும் வந்து கலந்துக்க வேண்டும்.
ம் நம்ம எஃப்எம் ரேடியோ அனைவரும் கலந்துக்கலாம்.
அம்மன் அருளுக்கு பாத்திரமாகலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்து பாத்தீங்கன்னா சிவகிரியில
ஆ
சிவகிரிக்கு பக்கத்துல பாசூர்.
ஆமாங்க.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பாசூருங்கிற ஏரியா இருக்குது.
ஆ ம் ஆமா, கண்டிப்பா இருக்குது.
அந்த ஊர்ல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அங்கேயும் ஒரு கோயில் இருக்குது.
சரி.
கொலாநல்லி கிராமத்துக்கு பக்கத்துல கருவேலம்பாளையம், காவிரி ஆத்தங்கரையில இருக்குது மாசி பெரியசாமி கோயில்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அந்த கோயில் வந்து போன வாரம் விசேஷ அபிஷேகம் எல்லாம் நடந்திருக்குது.
ம் சரிங்க.
அங்க உண்டியிலையும் மக்கள்ல பணம் போட்டிருக்காங்க.
உண்டியல் வந்துச்சா? ஆ ம்
உண்டியில இங்க இத வந்து அங்க கண்காணிக்கிறாங்க ஒருத்தர் ஆள், என்ன வருது போகுது எல்லாம் வருது அப்படின்னு.
ம்
ஒரு கொள்ளைக்காரனுக்கு ஆசை,
<laughs>
உடனே நாம் கையில பணம் வேணும்,
ஆ ம்
என்ன செய்யலான்னு அவனுடைய மனசு மாறுது.
ம்.
நாம வந்து சம்பாதிச்சு காசு சம்பாதிக்கிறதுக்குள்ள உண்டியல் எடுத்தோம்னா சீக்கிரமா நாம வந்து கையில காசு புழங்கு அப்படின்னு.
ம். ஆ, நேரடியான உழைப்பு வந்து மடைமாற்றம் பண்றாரு தப்பான வழிக்கு.
ஆமா ஆமா, எடுத்துறாரு.
ஆ. ம்.
எடுத்துட்டு போனே செலவு பண்றதுக்கு பாக்குறாரு.
ம்.
ஆனா வந்து மக்கள் புடிச்சிடுறாங்க அவரை.
ஆஹா, அது முதல்ல த- தெரிஞ்சிச்சா எப்படின்னு தெரியல.
தெரிஞ்சு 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 தெரிஞ்சது.
ஆ.
சந்தேகத்தின் பேர்ல கேக்குறாங்க. அங்க வந்து போலீஸ் கேஸ் கொடுக்குறாங்க, போலீஸ் விசாரிக்கிறாங்க.
ம். ம். அது சரி.
சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தரை பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் வந்து முன்னுக்கு பின்ன தகவல் பேசுறான், யாரு என்ன ஏதுன்னு சொல்லும் போது.
அதான் அதான், எடுத்தது பதட்டம். ம்.
அப்ப அந்த அடிப்படையில வந்து விசாரிக்கும் போது உண்மையை சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா ஆமா.
போலீஸ்காரங்க முறைப்படி விசாரிக்கும் போது அவங்க விசாரணை கட்டுப்பட்டு உண்மையை சொல்லிடுறேன்.
ம் ம் ம். பதட்டம்.
நான் இந்த மாதிரி நடந்தது
தப்பான வழிக்கு போகக்கூடாது.
ஆமா அப்படின்னு அவன் சொல்லிட்டு, இது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு நிகழ்வு பாடம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் வந்து பள்ளி வளத்துல நேற்றைக்கு வந்து புதிய பாலம் வீடியோ கான்பரன்ஸ் முறையில முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
ஆ. ஆ. சரிங்க சரிங்க. ஆ.
இந்த பாலத்தினால வந்து மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கெல்லாம் வந்து போக்குவரத்து சிரமம் குறையும்,
ஆ. மிகுந்த பயனளிக்கக்கூடிய ஒரு முயற்சி.
மிகுந்த பயனளிக்கக்கூடியது. அப்புறம் சிவகிரியில பார்த்தீங்கன்னா நேற்று சிவகிரி சந்தையில வாழைத்தார் வியாபாரம்.
அபாரம் அபாரம். ஆ. ம்.
சிவகிரியில் இருக்கிற விவசாய மக்கள் எல்லாமே தங்களுடைய வாழைத்தார் வந்து கொண்டாடுவாங்க.
ம். ஒவ்வொரு வியாழக்கிழமை.
வியாபாரிகள் வியாபாரி ஆமா, ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை
ஆ சரி ஆ சரி. ஆ.
ஒரு வியா விவசாயிகளுடைய தோட்டத்துல ஐந்து அடிக்கு ஒரு வாழைத்தார் இருந்திருக்குது.
ம். ஆ.
எப்பவும் பார்த்தீங்கன்னா வாழைத்தார் வந்து ரெண்டு அடி தான் இருக்கு.
ஆமா.
ஒரு தோட்டத்துல ஐந்து அடி,
ஆ. ஆ ஆ ஆ.
சுமார் ஒரு நானூறு வளங்களுக்கு மேல இருக்குதாங்க அதுல.
அடேங்க அப்பா. ஆ, அபாரமான இது.
அதை வந்து எல்லாமே ஆச்சரியமா பார்த்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம். அது சரி அது சரி. ஆ.
வாழைத்தார் வியாபாரத்துல நம்ம சிவகிரி சந்தையும் வந்து ஒரு புகழ்பெற்ற இடமா இருக்குது.
அபாரம் அபாரம். ஆ.
நேற்றுக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு நாளா வந்து ஒரு பொண்ணு வந்து மயங்கி இருந்திருக்காங்க.
ஆ. சரிங்க.
யாரும் போய் பார்க்கலன்னு கேட்கல.
ஆ.
அப்புறம் பொதுமக்கள்ல வந்து தகவல் சொல்லும்படி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி ஆம்புலன்ஸ்ல இருந்து எடுத்து கூட்டி போறாங்க ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக.
ஆ. ம். ம். சரிங்க.
சிகிச்சை கொடுக்குறாங்க.
ம்.
இருந்தும் சிகிச்சை பலனின்றி அந்த பொண்ணு இறந்துச்சு நேற்றுக்கு.
பலனளிக்கல. ம்.
ஆமா, அந்த பொண்ணு பேரு அன்னபூரணின்னு மட்டும் தெரியுது.
ம். ம்.
ஆனா எந்த ஊர் என்ன அப்படிங்கிற விவரம் இன்னும் யாருக்கும் தெரியல.
ஒன்றும் தகவல் தெரியல.
தகவல் தெரிஞ்சா சொல்ல சொல்லி போலீஸ்காரங்க சொல்றாங்க மற்றவங்களுக்கு.
Super super. ஆ.
இதனுடைய விவரம் தெரியாம அவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அப்புறம் நேத்து நந்தா காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
நந்தா காலேஜில் வளாக தேர்வு நடந்தது நேற்றுக்கு.
ஆ ஆ.
இன்ஜினியரிங் படித்த பசங்களுக்கெல்லாம்
என்ன என்ன தேர்வு?
வளாக தேர்வு கேம்பஸ்,
தேர்வு. ஓ, புரியுது புரியுது. ஆ ஆ. வேலைவாய்ப்பு தேர்வு.
பல்வேறு வேலை வேலைவாய்ப்பு பல்வேறு கம்பெனிகளிலிருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
அதுக்கான தேர்வு நடந்திருக்குது.
ஆ.
தேர்வுல வந்து நல்ல நல்ல வேலைக்கான வாய்ப்புகள் வரும்னு சொல்லி எல்லாம் எடுத்திருக்காங்க ஆட்கள்.
ம் ம்
நம்ம பழம்பெரும் நடிகர் இங்க நம்ம நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு, நான் ராஜேஷ் ராஜேஷ் அவரு காலமாயிட்டாரு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆமா ஆமா, அது சொன்னாங்க.
பல்வேறு படங்கள் நடிச்சிருக்காரு, குணச்சித்திர நடிகர்.
ஆமா, அந்த அந்த அவங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம்.
அவருக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். இவர் என்ன அப்படின்னா, அவரு நாற்பது வயசுலயே சித்தர்கள் மாதிரி, சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கல்லறை கட்டிக்குவாங்க அவங்களே, இங்கதான் இந்த என்னை வந்து புதைக்கணும், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு.
ம் ம் ஓ ஓ ஓ ஆ ஆ
இவர் ராஜேஷ் வந்து நாற்பது வயசுலயே அவருக்கான கல்லறை கட்டிக்கிட்டார்.
ஆ ஆ ஆ
கல்லறை கட்டி வச்சிருக்காரு.
அட்டா ஆ ஆ
அதுல இருந்து நேற்று வந்து அவரை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம்
அவருக்கு என்ன ஐடியானா, நம்ம தத்துவ ஞானி இருக்கார்ல கார்ல் மார்க்ஸ்,
சரிங்க. ஆமாங்க.
அவருடைய கல்லறை பார்த்துட்டு அதே மாதிரி தனக்கு தானே அவர் கட்டிக்கிட்டார், அவர் மேல் இருக்கிற ஈடுபாடு காரணமா.
ஆ ம் இட- இடதுசாரி இயக்க சிந்தனை உடையவர். ஆ ம்
ஆமா ஆமாங்க, அந்த அவர் மேல் இருக்கிற பற்று பாசம் அவருடைய கொள்கை ஈர்ப்பு காரணமா அது போலவே நமக்கும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க. ம் இப்ப நம்ம நகைக்கடனுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல,
ஆமாங்க, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி.
அதெல்லாம் வந்து மாநில கூட்டுறவு வங்கிக்கு பொருந்தாதாமா.
ம். ஓ, நம்ம மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கலாம்.
ஆ, நம்ம ஈரோடு மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு தான் ரிசர்வ் பேங்குடைய அந்த விதிமுறைகள் பொருந்தும்.
ஆமாங்க. ஓ, சரி சரிங்க.
கூட்டுறவு துறை மூலமா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அது வந்து கூட்டுத்துறை அமைச்சரே விளக்கம் கொடுத்திருக்காரு.
அப்ப வந்து இது பாதிக்காது, மக்களை பாதிக்காது.
ஆமா, அந்த ஒன்பது விதிகள் இங்க பொருந்தாது. ஏற்கனவே இருக்கிற விதிகள் முறைகள் அப்படியே இருக்கும்.
ம் நாம் ம் ம் சரி சரிங்க.
கொஞ்சம் கடுமையா இருந்த இல்லையா விதிமுறைகள், அதை வந்து இங்க பொருந்தாது.
அப்போ வந்து நம்ம ஊர்ல கனரா வங்கி ஐஓபிக்கு போறவங்களோட கூட்டுறவு பேங்க் வரவங்க நிறைய வருவாங்க.
பிறகு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் த- இதா இருக்கும். இப்ப இது வந்து கிராம சார்ந்த ப- வங்கி தானே,
ஆமா ஆமாங்க. ஆமாமா. ம். கிராம மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து நேரடியாக பயன்படுத்துறது கூட்டுறவு வங்கி.
அதனால இருக்குது. ஆமாங்க. இப்ப நேத்து நம்ம ஒண்ணு அறிவிப்பு கொடுத்தோம், எளிமை ஆளுமை அப்படின்னு சொல்லி முதல்வர் ஐயா வந்து ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க.
அதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் இருக்கு மாமா. எல்லாமே வந்து ஒரே நாள்லயே வாங்கிக்கலாம் மாமா எல்லா சான்றிதழ்கள்.
ஓ, அதை கொஞ்சம் நல்லா சொல்லுங்க, மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
அது என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளை வெள்ளைன்னு சொல்லி ஒரு வகைப்படுத்திருக்காங்க.
ம்.
வெள்ளை, கிரீன், ஒவ்வொரு கலர் வச்சிருப்பாங்களா இருக்குது. இப்ப தொழில் தொழில் சம்பந்தமா வந்து ஒரு ஆறுநூறுக்கு மேற்பட்ட தொழில்களை வந்து தொழிற்சாலைகள் வந்து வெள்ளை அப்படிங்கிற லிஸ்ட்ல வச்சிருக்காங்க.
ஆஹா, சரி சரிங்க. சரிங்க. ஆ.
இப்ப வெள்ளை அறிக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரியான எந்த விதமான தீங்கு விளைவிக்காத, அதாவது சுற்று சுற்றுச்சூழல் மாசு, அஹ், சத்தம், இந்த மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு வெள்ளை தொழில்களாக ஒரு அறுநூத்தி ஒன்பது தொழில்கள் தரநிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா. ம் ம்.
ம் சரிங்க.
இதுக்கு வந்து செல்ஃப் டிக்ளரேஷனே போதுமாமா, எதுவுமே பெருசா ஒன்றும் அனுமதி தேவையில்லை.
சரி சரி, ஓகே ஓகே.
நம்ம சுய கட்டுப்பாட்டு சுய அறிக்கையே போதும். நம்ம இந்த மாதிரி தொழில் தொடங்குறோம், ஆ சுய சான்றே போதுங்க.
சுய சான்று. ம். சரி சரிங்க. ம்.
அந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க. ம்.
அப்புறம் வந்து புஞ்ச நிலமெல்லாம் இருக்கு இல்லையா, குடியிருப்பு அல்லது பயன்படுத்தும் வேளாண்மை துறையிலான சான்றிதழ் பெறுவது கட்டாயம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தளர்த்திருக்காங்க.
ஆமா. ம். ம். சரி சரிங்க.
இணைய இணைய வழியில கொடுத்தாலே போதும்.
சரி சரிங்க. ம்.
இருபத்தி ஒரு நாளுக்குள்ள பரிசீலனை செஞ்சு அவங்க அங்கிருந்து வேளாண்மை துறையிலிருந்து எதுவும் வரலைன்னா
ம். சரிங்க.
ஆட்டோமேட்டிக்கா டிக்ளேர் ஆகி சான்றிதழ் அவங்களுக்கு போயிடும். அதாவது விண்ணப்பதாரருக்கு சாதகமாக.
ஓ! Right right. ம் ம்.
அவங்க ஒரு வேளை தடை விதிக்கணும்னா அவங்க தடை விதிக்கணும், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம் அப்படியே.
விண்ணப்பம் கொடுத்தா ஏத்துக்கிற மாதிரி ஆயிரு.
ஆமா, இருபத்தி ஒரு நாள் ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு சர்டிபிகேட் மெயில போயிடும்.
ஆ ரைட். Okay okay.
இது ஒரு நல்ல முயற்சியா இருக்குது.
பரவாயில்ல. தொழில் தொழில் வளம் பெருகும்.
ஆமாங்க, இது வந்து எல்லாம் அதாவது இப்ப இருக்கிற டிஜிட்டல் மையத்தை வந்து அத்தனை ஒருங்கிணைச்சிட்டாங்க.
ம். சரி சரி.
இதுல எக்கச்சக்கமா போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் முழுசும் செய்தி இருக்குது.
அப்படிங்களா? சரி சரி.
அந்த எளிமை ஆளுமைன்னு சொல்லி திட்டம்.
ம். ம். அலைய வேண்டியது இல்லை,
நம்ம ரொம்ப பெருசா சிரமப்படாம நம்ம இ சேவை மையத்துக்கு எதுக்காச்சும் போயிட்டு நம்முடைய வேலைக்கு சொன்னாலே போதும், அவங்க மூலமாக பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. ம். ஓகே, சிறப்பு. வரவேற்க வேண்டிய விஷயம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அது இந்த டிஜிட்டல் மயமாக்கலை வந்து இன்னும் விரிவுபடுத்தணும்
ம் ம். சரி சரி.
அப்படிங்கிறதுக்காக கொண்டு போயிருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு அரசும் ஒரு சில திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இன்டர்நெட்டை வந்து எல்லா வீடுகளும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அநேகமா இரண்டு ஒரு மாதங்கள் நடைமுறைக்கு வந்துருமாமா.
ம். சரிங்க. ஓ, நல்லா கிடைக்கும். ம். ஓ, அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்களா?
என்னுடைய கணிப்பு எலெக்ஷன் முன்னாடி வந்துரும் தோணுது.
சரி. ஓ, சரி சரி. ம் ம் ம்.
ஏன்னா அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
எல்லா வீட்டுக்கும் தேவைப்படுது இப்போ.
கேபிள் கனெக்ஷன் மூலமா கூட கிடைக்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ஓ, சரி சரிங்க. சரி சரி. ம்.
உங்க தரப்பு சொல்லுங்க.
கோபி பக்கத்தில் டிஎன் பாளையம், பங்களா புதூர், அதுக்கு பக்கத்தில் அண்ணா நகர்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா நகர்ல ஆனந்தராஜன் இருக்காரு.
ஆ
அவரு விவசாயி.
சரிங்க.
அவரு மனைவி ஜோதிமணி.
ஆ
இவங்க வந்து மூணு நாளைக்கு முன்னாடி பக்கத்து தோட்டத்துக்கு போயிட்டு வர்ற வேலைக்குன்ட்டு போனாங்க.
ஆ சரி.
வேலைக்கு போனவங்க ரெண்டு நாளா வரல.
ம்
அடுத்த நாள் காலையில வந்து இவரு இன்னும் சம்சார வீட்டுக்கு வரலையே அப்படின்னு போய் பக்கத்து தோட்டத்துல கேக்குறாரு.
ம் ம்
அவங்க வந்து இங்க வரல, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம் ம்
இவரு இவரு வந்து எல்லாருக்கும் கேக்குறாரு.
ம்
முன்னாடி ஸ்டேஷன்ல புகார் கொடுத்துட்றாங்க.
சரிங்க.
புகார் கொடுத்துவிட்டு போலீஸும் வந்து அவங்க விசாரணை துவங்குறாங்க.
ம் ஆ ம்
இதுக்கிடையில பக்கத்து தோட்டத்துக்கு பக்கத்துல ஒரு மின்வேலி இருக்குது.
ஆ
மின்வேலிக்கு பக்கத்துல ஒரு மண்ணை மூடின மாதிரி இருக்குது. மேல மேல டாப்லயே குழி தோண்டி மண்ணை மூடின மாதிரி இருக்குது.
சரி. ம்
அங்கிருந்து துர்வாசம் அடிக்குது.
ம் ம் ம்
அதனால எல்லாரும் சந்தேகம் வந்து அங்க என்னமோ கிடக்குதுன்னு போய் பார்த்தா, தோண்டி பார்த்தா இவரு காணாம போன இவருடைய சம்சாரம் அங்க புதைச்சு வச்சிருக்காங்க.
ம் ஐயோ ஆ
இவருக்கு அதிர்ச்சி, போலீஸுக்கு அதிர்ச்சி.
ஆ
ஏன் எப்படி அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா இன்னும் முழு விசாரணை தெரியல.
ஆ ஆ
அப்புறம் வந்து தோண்டி பிரேத பரிசோதனைக்காக போலீஸுக்காரங்க எடுத்து போறாங்க.
சரி.
ஆஸ்பத்திரியில பிரேத பரிசோதனை பண்ணிட்டாங்க.
ஆ
பண்ணிட்டு வந்து என்ன எந்த இதுன்னு சொல்லல அவங்க.
ஆ
ஆனா இவங்க பாடி வாங்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது விஷயம் தெரியும்னுட்டு.
ஆமா, உண்மை தெரியணும் அப்படின்னு.
ம்
அப்புறம் வந்து போலீஸ் தரப்புல நாங்க வந்து விசாரணையை தீவிரப்படுத்துறோம், உண்மையான குற்றவாளி நாங்க கண்டுபிடிச்சு சொல்றோம்னு சொல்லி
ம் ஆ ஆ
வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
அது சரி. ஆனா மின்வேலி அமைக்கிறது சட்டப்படி தப்பாச்சே.
அவங்க தரப்பு தப்பாச்சு அமைச்சிருக்காங்க. அதுதான் எப்படி,
தப்பு தப்பு, பெரிய தப்பு.
அது எதனால அப்படிங்கிறத வந்து இனிமேல் தெரிய வரும்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் வந்து அவங்க சமாதானம் அடைஞ்சு பாடி வாங்கிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் முழு விவரம் இனிமேல் தெரிய வரும், பரபரப்பான ஒரு செய்தி வரும், என்ன காரணம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா வருங்க. ஆ ஆ
அடுத்தது வெற்றி பயணம்.
ஆ யாருது?
கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் குகேஷ் செஸ் வீரர்.
ஆ ஆ
அவர் வந்து நேற்று நடந்த கிராண்ட் மாஸ்டர் போட்டியில முதல் சுற்றுல ஜெயிச்சிட்டார்.
ம் சரிங்க சரிங்க. ஆ
அடுத்த தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது.
ஆ ஆ
முதல் சுற்றுல நாற்பத்தி ரெண்டாவது நகரத்துல குகேஷ் ஜெயிச்சிட்டார்.
ஆ
நடந்தது வந்து ஸ்டேட் வாங்கர் நகர்ல.
சரிங்க சரிங்க.
இதுல வந்து பனிரெண்டு கிராண்ட் மாஸ்டர் கலந்துக்கிறாங்க.
ஆ
அதுக்கான முதல் சுற்று போட்டியில ஜெயிச்சிட்டார் நம்ம வீரர்.
ஆட்டா ஆ ஆ சூப்பர்.
அது போல பாத்தீங்கன்னா நேற்றுக்கு பஞ்சாப் பெங்களூருக்கு இடையில ஐபிஎல் போட்டி.
ஆ ஆ ஆ
அந்த ஐபிஎல் போட்டியில பெங்களூர் வந்து அபாரமா ஜெயிச்சிட்டாங்க.
ஆ
அபாரமா ஜெயிச்சது மூலமா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க நேரடியா.
ம் ம் சூப்பர் சூப்பர்.
பஞ்சாப் அணி வந்து இறுதிப் போட்டிக்கு போகணும்னா இன்னொரு முறை ஜெயிக்கணும்.
ஆ ஆ
ஆனா இவங்க வந்து பெங்களூர் வந்து நேரடியா தகுதி பெற்றுட்டாங்க.
அடேங்கப்பா. ஆ ஆ
பரபரப்பான ஆட்டம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சாப் பேட் பிடிச்சி ஆடினாங்க.
ம்
அதிரடி வீரர் இருக்காங்க.
ஆ
இருந்தாலும் பதினஞ்சு ஓவர்லயே அவங்க ஆட்டத்தை முடிச்சுட்டாங்க.
சரி சரி சரி.
நூத்தி ஒரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் பெங்களூர் வந்தாங்க.
ம்
பெங்களூர் வந்து படப்படன்னு ஆடி பத்தே ஓவர்ல அவங்க பதினஞ்சு ஓவர் எடுத்த ரன்னை பத்தே ஓவர்ல விளையாடி அபாரமா ஜெயிச்சிட்டாங்க.
ம் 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 அடி தூள். ஆ
அடுத்தது ஜூன்.
அரச்சலூர்ல அரச்சலூர்ல வந்து ஒருத்தர் தீ விபத்துல ஒரு தொழிலாளி பலி ஆயிட்டாராமா.
ஆ சொல்லுங்க. தீ விபத்து பாவம். ம்
ஏன் அரச்சலூர் பக்கத்துல வடுகுபட்டி
வடுகுபட்டி. ம்
ரமேஷ்ங்கிற ஐம்பத்தி நாலு வயசு,
ஆ சரிங்க.
இப்ப விவசாயி தான்.
அவர் விவசாயி. ஆ சரிங்க.
போன வாரம் வந்து வீட்டுல வீட்டுல திண்ணையில உட்காந்துக்கிட்டு பீடி குடிச்சிட்டு இருந்திருக்காரு.
அடடா.
அது தவறி போய் வேட்டியில விழுந்து என்னன்னு தெரியல, ஏதோ பாலிஸ்டர் வேஷ்டி மாதிரி டக்குன்னு பிடிச்சிச்சு.
ம் ம் பாலிஸ்டர் சீக்கிரம் சீக்கிரமா கருகு.
இங்க இருந்தா பிடிக்காது, இது டக்குன்னு பிடிச்சி ஆள் இறந்தே போயிட்டாராமா.
ம் ஆமாம். பாவம். ம், அனுதாபம். அப்புறம் விளையாட்டு செய்தி ஒன்று.
நம்ம திருமண வாழ்த்து கூட சேர்த்துக்கலாம். திருமண வாழ்த்துலாம் பத்திரிக்கை இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ சேர்த்திடலாம். ஆ okay okay. ஆ தொடர்ந்து வர நிகழ்வுகளில் சேர்த்திக்கலாம்.
திருமண வாழ்த்து எல்லாமே சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா ஆமாங்க, அன்றாட நிகழ்வு சேர்த்துக்கலாம். ம்
ம் சரி சரிங்க. அப்புறம் ஜூன் அஞ்சில் தமிழ்நாடு அளவில் மாவட்டங்களுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி நடக்க ஆரம்பிக்குது.
சரிங்க. ஆ
இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத காலமாக தமிழ்நாடு, கேரளா, இந்த மும்பை டீமு இவங்க மேட்ச் நடந்தது தேசிய அளவில் ஐபிஎல்.
ஆ ஆ ம் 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 சரிங்க.
இப்போ இந்த ஜூன் அஞ்சிலிருந்து மாவட்டங்களுக்கு இடையே கோயம்புத்தூர், சேலம், நெல்லை, திண்டுக்கல் இது மாதிரி முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு இடையிலான போட்டி டிஎன்பிஎல் தமிழ்நாடு லெவலில் துவங்குது ஜூன் அஞ்சில்.
ஆ ம் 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 ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ சரி சரிங்க. ம்
இதில் வந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ஆ ஓகே. இப்போ நம்ம வந்து சிவகிரி ஆ சொல்லுங்க சொல்லுங்க, முடிங்க முடிங்க.
இதில் இதில் வந்து திறமையை காமிச்சவங்க தமிழ்நாடு டீமுக்கு போகலாம்.
ஆ
தமிழ்நாடு டீமுக்கு போய் விளையாடுறவங்க இந்திய டீமுக்கு போகலாம்.
வரா வரா ஆ ம்
திறமையை வளர்த்துக்கணும். நீங்கள் சொல்லுங்க.
நம்ம பேரூராட்சி சம்பந்தமா நிறைய தகவல் வந்துருக்குது. எல்லா எல்லா பேரூராட்சி பத்தியும் சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லுங்க. புதிய கூட்ட அமைப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ எல்லா பேரூராட்சியும் சொல்லியிருக்காங்க.
ம் சொல்லுங்க.
இப்ப நம்ம சிவகிரி பேரூராட்சியில வந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுற்ற மற்றும் நடைபெற்று வரும் திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் விட்டிருக்காங்க.
ம் சொல்லுங்க. சரிங்க.
கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் எண்ணிக்கை மூணு,
ம் சரிங்க.
நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம் எண்ணிக்கை ஒன்னு, மூலதன மானிய நிதி, நபார்டு, பள்ளி மேம்பாட்டு மானியம், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை பத்தி ஒரு பெரிய செய்தி வெளியிட்டிருக்காங்க.
ம் சரிங்க. ம் ம் சரிங்க. சரி. செயல்படுத்தியிருக்காங்க.
செய்தி வெளியிட்டிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிச்சு சிலது.
ஆ சரி சரி. ம் ம் சரி சரி. ம்
நல்ல செய்தி. அப்புறம் அதே மாதிரி நிறைய பேரூராட்சி இருக்காங்க, எல்லா பேரூராட்சியும் சொல்லியிருக்காங்க.
ஓ ம் தமிழ்நாடு லெவலில் எல்லாமே பண்ணுறாங்க.
ஆமா ஆமாங்க,
சிறப்பு செயல்பாடு செய்கிறாங்க.
ஆமா ஆமாங்க.
ஆ சரிங்க. நிறைவு செய்யலாங்களா?
நிறைவு செஞ்சிடலாமா? போதுமா?
போதுங்களா? ம் சரிங்க.
போதுமா? இன்னொரு தடவை சொல்லியிருக்கேன்.
ம் தினமும் காலை ஏழு மணிக்கும் இரவு ஏழு மணிக்கும் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் உள்ளூர் செய்திகளும் அனைத்து முக்கிய செய்திகளும் சிவகிரி தண்டோரா உடனடியாக கிடைக்கும்.
ம் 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 உடனடியாக கிடைக்கும். ம் நிகழ்ச்சி உடனடியாக கிடைக்கும். நன்றி.
அதுபோக வாசகர்கள் தங்களுடைய குரல் வழியாக செய்திகளை அனுப்பலாம்.
ம் ம் செய்திகளை அனுப்பலாம்.
அவையும் ஒளிபரப்பாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவரவர் குரலில் அவரவர் செய்திகள்.
ஆமாங்க ஆமாங்க.